ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஏழாம் திருமொழி நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கானார் கரி கொம்பது பொசித்த களிரே நானா வகை நல்லவர் மன்னிய நாங்கூர் தேனார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆனாய் அடியேனுக்கு அருள் புரியாயே. கானார் கரிகொம்பது ஒசித்த களிரே நானா வகை நல்லவர் மன்னிய நாங்கூர் தேனார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆனாய் அடியேனுக்கு அருள் புரியாயே. கானார் கரி காட்டில் வளர்ந்து கொழுப்பு மிக்க யானை, அது கோலையாபீடத்தை சொல்கிறார். கம்சன் அனுப்பிச்சது. கானார் கரி அப்படிப்பட்ட யானையின் கொம்பு அது ஒசித்த களிரே, அதனுடைய கொம்பை ஒசித்தான், மறுப்பொசித்தான், இதெல்லாம் படிச்சிருக்கோம். அதாவது தந்தத்தை ஒடித்தான், ஒடித்த களிரே யானை போன்றவனே. அங்கே ஒரு யானை இருக்குங்க, முன்னாடி ஒரு யானை, அப்புறம் ஒசித்தவனும் ஒரு யானை போன்றவன். அப்புறம் நானா வகை நல்லவர் மன்னிய நான்கு, நான்கு வகைகளிலும் சிறந்தவர்கள் மன்னியிருக்கின்ற நான்கு. நான்கு வகைகள் என்ன? செல்வம், கல்வி, ஞானம், ஒழுக்கம். இந்த நாலுலேயும் சிறந்தவர்களாக இருக்கணும் மனுஷன். என்னென்ன? செல்வம், கல்வி, செல்வம், குலம், ஞானம், அது கல்வி, ஒழுக்கம். இந்த நான்கு வகையிலும் சிறந்தவர்கள் மன்னி கிடக்கின்ற நாங்கூர். நாங்கூரில் இருக்கும் தேனார் பொழில் சூழ், தேன் நிறைந்த மலர்கள் இருக்கிற சோலைகள் சூழ்ந்த திருவெள்ளக்குளத்துள் ஆனாய், திருவெள்ளக்குளத்தில் எனக்கு ஆனை போன்றிருப்பவனே அடியேனுக்கு அருள் புரியாயே. அடியேனுக்கு அருள் புரியாயன்னு அர்த்தம் அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இந்த பாசுரத்தில் விசேஷம் என்னன்னா, முன்னாடி ஒரு கரி கோலையாவிடம் யானையை, அதுக்கப்புறம் களிரேன்னு பெருமாளையை கூப்பிடுறார். அப்புறம் திருவெள்ளக்குளத்துள் ஆனாய், ஆனை போன்றிருப்பவனு பெருமாளையும் கூப்பிடுறார். இதுதான் பாசுரத்தில் விசேஷம். பாசுரம் படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். கானார் கரி கொம்பது ஒசித்த களிரே நானா வகை நல்லவர் மன்னிய நாங்கூர் தேனார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆனாய் அடியேனுக்கு அருள் புரியாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.